காஞ்சிபுரம் அருகே விஷார் கிராமத்தில் அகத்தியர் மகரிஷி திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா. திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம். கோவில் நகரமான காஞ்சிபுரத்துக்கு அருகே உள்ள விஷார் கிராமத்தில் ஸ்ரீ அருள்மிகு லோபமுத்ரா சமேத அகத்தியர் மகரிஷிக்கு திருக்கோவிலில் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. 16 அடி அகலமும் 33 அடி உயரமும் கொண்ட இந்த திருக்கோவிலில் முழுவதும் கருங்கற்களால் அழகிய வேலைப்பாடுகளுடன் 18 சித்தர்களின் உருவங்களோடு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் வகையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் மகரிஷிக்கு தனிக்கோவிலாக கட்டியுள்ள திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட 7 புண்ணிய நதிகளில் இருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு 151 கலசங்கள் வைத்து 5 யாக குண்டங்களில் சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை யாகசாலையில் பூரணஹதி முடித்து புனித நீர் கலசங்கள், மேலத்தாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்து வேத மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜைகள் செய்து அகத்தியர் மகரிஷி திருக்கோவிலில் கோபுரத்துக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து 3 அடி உயரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மூலவர் லோபமுத்ரா சமேத அகத்தியர் மகரிஷிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். மகா கும்பாபிஷேக விழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டனர். மகா கும்பாபிஷேகம் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மா, பலா, வாழை என முக்கணிகளுடன் கூடிய சிறப்பு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.
ஓம் அகத்தீசாய நமக. ஹர ஹர சிவ சிவ சிம்ம யோக கிரந்தநாத தவை சாவா அகத்தீசாவா பேருருவை தருவாய்.
வழி விடுங்க, வழி விடுங்க, எல்லாரும் வழி விடுங்க, வழி விடுங்க. சிவாய நம.